தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். நேத்தி வந்து ஒரு வைரலான வீடியோ பார்த்துருப்பீங்க. மதுரை விமான நிலையத்திலேருந்து அவர் தளபதி அவர்கள் கிளம்பும்போது அவரோட தொண்டர் ஒருத்தர், நம்ம தொண்டர் தான், அவர் விஜய் ரசிகர் தான், நம்ம தொண்டர் தான். அவர் வந்து பின்னாடி வரும்போது அவரை தடுக்கிறதுக்காக சிஆர்பிஎஃப் வீரர்கள் அவரை தடுத்திருக்காங்க. அப்போ வந்து அவர் கையில துப்பாக்கி இருந்திருக்கு. இதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மீடியா, அந்த செட்டிங் மீடியாஸ் ஆஃப் டிஎம்கே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரசிகர்கள் நெத்தியில் துப்பாக்கி வைத்து மிரட்டல் உத்தரவு செய்து நினைத்ததால் அப்படிங்கிற மாதிரி கேவலமான ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் போட்டு கேவலமான ஒரு ஃபர்ஸ்ட் நியூஸை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முற்றிலும் தவறுங்கிறத வந்து நம்ம சிடிஆர் நிர்மல் குமார் அவர்கள் வந்து தெளிவான ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அங்க நடந்தது என்னன்னா, சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து ஏர்போர்ட்குள்ள போகும்போது அவங்க கையில இருக்க அந்த கன்ஸை எல்லாத்தையும் அங்க உள்ள ஏர்போர்ட்குள்ள டியூட்டியில இருக்க சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு கைமாத்தி விடுறது, அதாவது கொடுத்து அனுப்புறது வந்து வழக்கங்க. அதுக்காக அதை கொடுக்கறதுக்காக அந்த டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ரசிகர் வந்ததுனால அவர் பிடிக்கிறதுக்காக ஜஸ்ட் அவர் கையில வேற கன் இருந்துச்சு, வேற வழியில. அதுவும் இல்லாமல் கன் வச்சிருந்தவர் அவர் பிடிக்கலங்க, இன்னொரு வீரர் தான் வந்து வந்து பிடிச்சிருக்காரு. அதுக்கு இவங்க கொடுக்குற பட்டம் வந்து விஜயின் பவுன்சர்கள். விஜயின் பவுன்சர்களே கிடையாதுங்க. முதல்ல அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சிஆர்பிஎஃப் வீரர்கள். இவங்களுக்கு இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததுனால அதுக்காக வந்திருக்க இவங்க வந்து ஜஸ்ட் தடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். அங்கே வேற எதுவுமே நடக்கல. அந்த ரசிகருமே வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு, அங்கே கன்னு வச்சதே எனக்கு தெரியாது, அவங்க தடுத்து நிறுத்தினாங்க, சரி ஓகே பாதுகாப்பு காரணங்களுக்காக தடுத்து நிறுத்துறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு நான் வந்துட்டேன், அவ்வளவுதான். அது சிம்பிளான மேட்ரு, அந்த ரசிகரோட பார்வையில முடிஞ்சிருச்சுங்க. இவங்க வந்து நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்தை எப்படி வந்து குடிகாரர் நோயில ஒருத்தர் போட்டு அடிச்சாருன்னு ஒரு செட்டிங் பண்ணி அதை திரும்ப திரும்ப போட்டு காட்டி ஒரு பொய்யை உண்மையாக்க எப்படிலாம் முயற்சி பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு முயற்சி தாங்க இது. இவர் வந்து குடிச்சிட்டு எங்கேயும் வெளியே வரதில்லை, இவர் என்னடா பண்றது, இந்த மாதிரி பாதுகாப்பு காரணங்களுக்காக இல்லை ரசிகர்கள் அசால்ட் பண்றாரு, இல்லை ரசிகர்கள் யாராவது விபத்து ஆகிட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது நியூஸ் கிடைச்சா அதை வச்சு இவரை டவுன்கிரேட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் இப்போதைக்கு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம ரசிகர்கள் தரவு போறது கிடையாது. நீங்க இவ்வளவு தூரம் மூவ் பண்ணி கடைசியில் அந்த ரசிகர் வந்து ஒரே போடா போட்டாரு, நான் பிறந்ததுலேருந்தே நான் விஜயோட ரசிகர், அவரு இதெல்லாம் வந்து நான் ஒரே விஷயமாவே எடுத்துக்கல, அவரோட பாதுகாப்புக்காக என்ன தடுத்திருக்காங்க, அதனால இது ஒரு சாதாரண விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக அவர் போயிட்டாருங்க. ஆனால் இந்த செட்டிங் மீடியா தான் இன்னும் போட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு கிடக்குறாங்க. சரி, ஒரு அஜெண்டா ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பிஜேபியுடன் கூட்டணி, அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு இன்னொரு பக்கம் இன்னொரு அஜெண்டாவை போட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் தெளிவாக சொல்லியாச்சு, நம்ம கொள்கை எதிரி வந்து admk அப்புறம் வந்து பிஜேபி அப்படிங்கிறது ரெண்டு எதிரியை வந்து டைரக்டாகவே சொல்லியாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரில் யார்கிட்டயுமே நம்ம அலையன்ஸுக்கு போக போகிறது கிடையாது, இவங்க எந்த பார்ட்டியில் இருந்தாலும் சரி. அப்படி இருக்கப்ப ஏடிஎம்கே போய் பிஜேபி கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பிஜேபி கூட இருக்க இந்த ஏடிஎம்கே அலையன்ஸில் தளபதி விஜய் அவர்கள் சேருவார்னு நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய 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 முட்டாள்தனங்க. அது நடக்க போகிறது கிடையாது. இவங்க பகல் கனவு கண்டுக்கிட்டே போக வேண்டியதான். அது அவர்கள் இல்லாத ஒரு தனியான ஒரு கூட்டணி அமையலாம். இல்லைன்னா தமிழக வெற்றி கழகம் தனிச்சு செயல்பட்டு தனியாகவே வந்து தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படியே சந்தித்தாலும் இதில் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு 40% ஓட்டு இருக்குங்கிறது வந்து கண்கூடாவே தெரியுது. எங்கே போனாலும் கூட்டம், எங்கே போனாலும் மக்கள் அலை. ஏன் டிஎம்கேல இருக்கவங்களே வந்து தளபதியை பார்க்கறதுக்காக வரிசையில் நின்றுட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இதை எப்படி ஓட்டாக கன்வெர்ட் பண்ணுங்கிறத வந்து ஆல்ரெடி அரசியல் பயிலரங்கம் மூலமாக நமக்கு நம்ம தோழர்களுக்கு வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதை வச்சு கண்டிப்பாக வந்து இந்த கூட்டத்தை எப்படி வந்து அரசியல் படுத்துவது, எப்படி வந்து ஓட்டா மாற்றுவதுங்கிறத அவங்க அசால்ட்டாக வந்து கற்றுக்கிட்டு பண்ணிடுவாங்க. அதனால 2026 தேர்தல் தமிழகம் பார்க்காத ஒரு மிகப்பெரிய தேர்தலாக இருக்க போது, இருமுனை போட்டியா, மும்முனை போட்டியா, நால்முனை போட்டியா, எப்படிப்பட்ட போட்டியா இருந்தாலும் சரிதாங்க. அதில் தவெக tvk தனிச்சு நின்று பெரிய பலத்தோட கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புவோம். நன்றி.